நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக வருடாந்தம் மே பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுகிறது. வருடாந்தம் மே பன்னிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினமும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. அதற்கமைய பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற்றது. முற்பகல் பத்து பதினைந்துக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டு பத்து இருபத்தி ஒன்பது அளவில் மணி ஒலி எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டுள்ளதுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதன் பின்னர் நினைவேந்தலில் பங்கேற்றவர்களால் தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதான நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக காலை ஆறு முப்பது முதல் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரையில் இறுதிப் போரில் உயிரிழந்தவர்களுக்கு ஆத்ம சாந்திக்காக பிதிர்கடன் கிரியைகள் நடைபெற்றன. இதேவேளை மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் தூபியினை கொண்ட புகைப்படங்கள் மற்றும் கொடிகள் ஏற்றப்பட்ட இரண்டு மிதக்கும் தூபிகள் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் மிதந்து வந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனை அடுத்து அங்கு வந்த புலனாய்வு பிரிவினரும் காவல்துறையினரும் அதனை மீட்டிருந்ததுடன் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தமிழர் பகுதிகளில் இன்றைய தினம் இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த மக்களுக்காக நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனை அடுத்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் அதன் பின்னர் நினைவேந்தலில் பங்கேற்றவர்களால் தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்காக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்டோர் இன்று காலை நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அதே நேரம் மன்னார் பஜார் பகுதியிலும் இன்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பகிரப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மட்டக்களப்பு வாகரை முகத்துவாரம் கடற்கரையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாட்டில் பதினாறாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று தீபச்சுடரேற்றி அனுஷ்டிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு தீபச்சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது இன்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்றது. உயிர் நீத்தவர்களின் உறவுகள் கதறியழ கண்ணீர் மழையில் முள்ளிவாய்க்கால் முற்றமும் நனைந்தது.